இரத்தம் வழியும் கைகளுடன் உதிரன், எதிர்பார்ப்பை எகிற வைக்கும் kanguva படக்குழு. கொல மாஸ் சம்பவம் லோடிங். சிறுத்தை சிவா இயக்கத்தில் surya நடிப்பில் kanguva படம் உருவாகி வருகிறது. கடந்த சில மாதங்களாகவே இப்படத்தின் ஷூட்டிங் முழுவீச்சில் நடந்து வருகிறது. ரசிகர்கள் மத்தியிலும் இப்படம் எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பினை கிளப்பியுள்ளது. இந்த நிலையில் kanguva படத்தின் மிரட்டலான அப்டேட் ஒன்று தற்போது வெளியாகியுள்ளது. surya நடிப்பில் தற்போது kanguva படம் உருவாகி வருகிறது. கோலிவுட் திரையுலகினர் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை கிளப்பியுள்ள படமாக இதனை இயக்கி வருகிறார் சிறுத்தை சிவா. கடந்த சில மாதங்களாகவே இப்படத்தின் ஷூட்டிங் மும்முரமாக நடந்து வருகிறது. இந்த நிலையில் kanguva படத்தின் மிரட்டலான அப்டேட் ஒன்று வெளியாகியுள்ளது. தமிழ் சினிமாவில் சிறுத்தை படத்தின் வாயிலாக இயக்குநராக அறிமுகமானவர் சிவா. இதனையடுத்து தொடர்ச்சியாக ஃபேமிலி டிராமா படங்களை இயக்கி ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றார். இவரின் படங்கள் அனைத்தும் கமர்ஷியல் ரீதியாக பெரும் வெற்றி பெற்று வருகின்றன. இதனையடுத்து தற்போது முதன்முறையாக சூர்யாவுடன் இணைந்துள்ளார். இவர்களது கூட்டணியில் தற்போது kanguva படம் உருவாகி வருகிறது. சிறுத்தை சிவா தனது ஸ்டைலில் இருந்து முழுவதுமாக விலகி தற்போதைய படத்தினை இயக்கி வருகிறார். கடந்த சில மாதங்களாகவே kanguva படத்தின் ஷூட்டிங் விறுவிறுப்பாக நடந்து வந்தது. அண்மையில் இப்படத்தில் தனது காட்சிக்கான படப்பிடிப்பை முழுவதுமாக நிறைவு செய்தார் surya. ஏற்கனவே இப்படத்தில் surya சம்பந்தமான போஸ்டர்கள் வெளியாகி சோசியல் மீடியாவில் வேற லெவலில் வைரலாகின. இந்த நிலையில் இப்படத்தின் லேட்டஸ்ட் அப்டேட் ஒன்று வெளியாகியுள்ளது. உதிரம் வழியும் கைகளுடன் புதிய போஸ்டர் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. உதிரன் நாளை பதினோரு மணி எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் நாளை kanguva படத்தின் உதிரன் கேரக்டருக்கான போஸ்டர் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அநேகமாக நாளை வெளியாக உள்ள இந்த போஸ்டர் kanguva படத்தின் வில்லன் பாபி தியோலுடையதாக இருக்கும் என கூறப்படுகிறது. நாளை அவரின் பிறந்த நாள் என்பதால் படக்குழுவில் இந்த போஸ்டரை வெளியிட உள்ளனர். இதனால் ரசிகர்கள் மத்தியில் எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. kanguva படத்தில் surya பத்து விதமான கெட்டப்புகளில் நடித்து வருகிறார். அத்துடன் இப்படத்தினை பல மொழிகளில் ரிலீஸ் செய்யவும் படக்குழுவினர் திட்டமிட்டுள்ளனர். மேலும் இப்படத்தில் சூர்யாவுடன் திஷா பதானி, பாபி தியோல், யோகி பாபு, ரெடின் கிங்ஸ்லி, கோவை சரளா, ஆனந்த்ராஜ், ஜெகபதி பாபு உள்ளிட்ட பலர் இணைந்து நடித்துள்ளனர். மேலும் surya திரை வாழ்விலேயே மிகப்பெரிய பட்ஜெட்டில் kanguva படம் உருவாகி வருவது குறிப்பிடத்தக்கது.